ஏங்க, நம்மளே இளநீ குடிச்சிட்டோம். வீட்டில் மருமகளும் பையனும் மட்டும் இளநீ குடிக்காம இருப்பாங்க. அவங்களுக்கு இதை எடுத்துட்டு போவோம். தலையில தூக்கி எடுத்து வச்சுட்டு வாங்க.
ஐயோ சம்மந்தி.
என்னங்க சம்மந்தி?
சம்மந்தி, நீங்க எவ்வளோ பெரிய ஆளு. இங்க தோட்டத்துல வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம்ல, அவங்கள தூக்கிட்டு வர சொல்லலாம். எதுக்கு போய் சம்மந்தியை போயிட்டு தூக்கிட்டு வர சொல்றீங்க?
அது வந்துங்க, வேலைக்கு ஆள் வைக்கலாம் தாங்க. இருந்தாலும் வந்து ஒரு சிலர்லாம் நம்ம கிட்ட வேலை செய்யற மாதிரியே வருவாங்க. நம்ம ஆள் இல்லாத நேரத்தில் வந்து களவாண்டுட்டு போயிடுறாங்க. அதனால தாங்க சம்மந்தி வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கிறது இல்ல.
ஆமாங்க சம்மந்தி, நீங்க சொல்றது சரிதாங்க.
ஏங்க, தூக்கிட்டு வாங்க போலாம்.
சம்மந்தி, அதுக்குன்னு பெரிய சம்மந்தி எதுக்கு வேலை வாங்குறீங்க? நான் எதுக்கு இருக்கேன், நான் தூக்கிட்டு வரேன், நீங்க முன்னாடி போங்க.
ஐயோ சம்மந்தி, நீங்க வந்து நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு அது சரியா வராதுங்க.
அட என்ன சம்மந்தி, நீங்க போய் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம வீடு, நான் செய்யாம வேற யார் செய்வா?
ஐயோ சம்மந்தி வேணாம் சம்மந்தி.
நான் என்ன இங்க இருந்து கிலோமீட்டர் கணக்கிலேயா தூக்கிட்டு வரேன்? இங்க இருக்குது 8 அடி வச்சா வீடு, தூக்கிட்டு வரேன் சம்மந்தி, முன்னாடி போங்க.
ஆ சரி வாங்க.
ஐயோ என்னடா இது தலை கணக்குது. என் வீட்டிலலாம் நான் ஒரு துண்டை கூட எடுத்து அந்த சைடு போட மாட்டேன். நான் போய் இவ்வளோ பெரிய இளநியை தூக்கிட்டு வாரேன். என்ன பண்றது, இம்புட்டு சொத்தையும் விட்டுறக்கூடாது. அதனால தானே இப்படி எல்லா வேலையும் மங்கு மங்குன்னு பண்றேன்.
ஏன் உமா இன்னைக்கு வீடை வலிச்சிட்டு இருக்க?
அதுவாத்த இன்னைக்கு காரடியா நோம்பத்த விரதம் இருக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் மறந்தே போயிட்டேன். சரி வீடு வாசலை மட்டும் வலிச்சிட்டு ஒரு விளக்க போட்டு சாமியை கும்பிடுவோன்ட்டு தான் வீடு வலிச்சுக்கிட்டு இருக்கேன் அத்தை.
ஓ சரிம்மா சரிம்மா, சரி சீக்கிரம் வலிச்சு விடு.
ரவி, ரவி, வீட்ல யாரு?
யாரும்மா அது ரவியை கேட்டுட்டு வந்திருக்கிறது?
தெரியலையே அத்தை.
சரி வா, யாருன்னு போய் பார்ப்போம்.
ரவி, ரவி.
அடடே வாயா, வா வா வா. ஏன் வெளியே நிக்கிற? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
உள்ள வாங்கண்ணா.
ஆ இருக்கட்டுமா.
உமா போய் தண்ணி மோந்துட்டு வாமா, அப்படியே காப்பி வை.
ஐயோ அத்தை பால் இல்ல அத்தை.
சரி இரு, நான் தான் போய் வாங்கிட்டு வரேன்.
இங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
என்னப்பா உள்ளேயே வர மாட்டேங்கிற, வெளியவே நின்னுக்கிட்டு என்ன?
என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க நான் இப்படி சொல்றேன்னு.
என்னங்கண்ணா?
என் தங்கச்சிக்கு இப்போ கல்யாணம் வச்சிருக்கோம்.
அடடே ரொம்ப சந்தோஷம். எப்பப்பா?
இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அதனால எங்களுக்கு வீடு தேவைப்படுது.
அதனால வீடா? எந்த வீடு?
நீங்க இருக்கிற வீடு தான். எங்க தங்கச்சிக்கு வீடை எழுதி கொடுக்குறேன்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த வீடு மேல கொஞ்சம் கட்டி கொடுக்கணும். அதனால வீடை இடிச்சு நாளையில இருந்து வேலை ஆரம்பிக்கிறோம்.
என்னண்ணா இப்படி சொன்னா எப்படி? மாசம் மாசம் சரியா வாடகை கொடுக்குறோமே, அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இருக்குதோ இல்லையோ கரெக்டா உங்களுக்கு 1ஆம் தேதி வாடகை வந்துடும். இப்படி திடுதிப்புன்னு வந்து சொன்னா நாங்க எங்க போவோம்?
எனக்கும் உங்க வருத்தம் என்னன்னு புரியுது. இருந்தாலும் இப்ப எங்களுக்கு அவசரத்துக்கு வீடு தேவை. அதனாலதான் நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. 6 மாசம்னா கட்டி முடிக்கிறதுக்கே எவ்வளவு நாள் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். பேச்சு பேசியாச்சு, கொடுத்தாகணும். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வீடு காலி பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
என்னென்ன இப்படி பேசுறீங்க? திடுப்புன்னு வந்து உடனே இன்னைக்கே வீடு காலி பண்ணணும்னா ஒரே நல்ல வீடு கிடைக்கணும்ல. வீடு இல்லாம தானே நாங்களே இங்கே வந்திருக்கோம்.
ஏம்மா எனக்கு புரியுதுமா, புரியாம இல்ல. அதனாலதான் இப்ப நீங்க இந்த மாசத்துல 14 நாள் இருந்துட்டீங்க. இந்த 14 நாளைக்கு நீங்க வாடகை கூட கொடுக்க வேணாம். நீங்க கிளம்புனா மட்டும் போதும்.
எப்பா என்னப்பா இப்படி திடுதிப்புன்னு வந்தா நாங்க என்னையா இது?
உடனே கிளம்புறதுன்னா அது முடியாதது. ஒரு வாரம் டைம் கொடுங்க. அதுக்குள்ளே நாங்கள் ஊருக்குள்ளே வீடு இருக்கா என்ன என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் காலி பண்ணிக்கிறோமே.
இங்க பாருமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு நாளைக்கு வீடு என் கையில வந்து ஆகணும். நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. உடனே வீடு காலி பண்ற வழியை பாருங்க.
என்னையா இப்படி பேசுற?
அண்ணா நீங்கள் போங்க, நான் உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கிறோம்.
இங்க பாருங்க, பேச சொன்னதே எங்க அப்பா தான். நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க, என் மனசு மாறும். அதனாலதான் நீ போயிட்டு வா நாங்க கராரா சொல்லிட்டேன். உடனே காலி பண்ற வழியை பாருங்க. யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கிளம்பு கிளம்புன்ற. நீ என்ன வீடா பார்த்து கொடுத்த கிளம்பு கிளம்புன்றதுக்கு? உடனே எல்லாம் வீடு காலி பண்ண முடியாது, ஒரு வாரம் டைம் வேணும்.
ஐயோ அத்தை, பொறுமையா இருங்க அத்தை, கோவப்படாதீங்க.
என்னம்மா இன்ன வரைக்கும் பொறுமையா பேசிட்டு இருந்தா இப்ப குரல ஒசத்துற? நீ இருக்கிறது என் வீடு, நான் சொல்லும் போது நீ காலி பண்ணி தான் ஆகணும்.
யாரு நீ சொன்ன உடனே எல்லாம் காலி பண்ண முடியாது. இந்த வீட்டை இத்தனை வருஷமா நாங்க பராமரிச்சோம். நீங்க புதர் காடு மாதிரி கொடுத்தீங்க. இதெல்லாம் ஒட்டடிச்சு சுத்தம் பண்ணி எல்லாம் வெள்ளை அடிச்சு வைப்போம் நாங்க. நீ வந்த உடனேயுமே அட்வான்ஸையும் வாங்கிவா, மாசம் மாசம் வாடகை வாங்கிட்டு வீடை காலி பண்ணுனா நான் எப்படி காலி பண்ணுவேன்? ஒரு வாரம் டைம் கொடு. இப்பெல்லாம் கிளம்ப முடியாது. வேணும்னா நீ என்ன பண்ணுவியா பண்ணு, என்னால காலி பண்ண முடியாது.
ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆயி போச்சா? இப்பயே ஆளை கூட்டிட்டு வந்து பொருளை தூக்கி வெளியே போட்டுருவேன், தெரிஞ்சுக்க.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்கண்ணா. ஒரு டைம் தானே கேட்குறோம், வேற எதுவும் உங்ககிட்ட கேட்கல.
இன்ன வரைக்கும் கூட ஒரு 2 நாளைக்காவது பொறுத்து டைம் கொடுக்கலான்னு பார்த்தேன். இந்த அம்மா பேசின பேச்சுக்கு ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டேன். இப்பயே பண்ட பத்திரத்துல தூக்கி வெளியே வீசிருவேன். ஒழுங்கா கிளம்புற வழிய பாருங்க.
பண்ணுடா பாப்பா பண்ணு. என்னை யாருன்னு நினைச்சுக்கிட்ட? வீட்டுல காலடி எடுத்து வச்சிருவேன்.
உன்கிட்ட எல்லாம் பேச முடியாது. என் கைவரிசையை நான் காட்டுறேன் இருப்ப.
ஐயோ அத்தை, ஏன் அத்தை?
என்ன உமா, அவன் பாட்டுக்கு வந்தோடனே காலி பண்ணு காலி பண்ணுனா வீடா புடிச்சு கொடுத்துருக்கேன். நம்ம என்ன சொந்த வீடு இல்லாம தானே இங்க வந்து உட்காந்துருக்கோம். நமக்கு என்ன தலையில இங்க வந்து உட்காரணும்னு?
என்னதான் இருந்தாலும் இது அவங்க வீடு இல்லை அத்தை, நம்ம வீடா?
எவன் வீடா வேணாலும் இருந்துட்டு போட்டான். அவன் என்ன சும்மாவா நம்மள என்ன உட்கார வச்சிருக்கான்? மாசம் மாசம் காசு வாங்கிட்டு தானே இருக்கிறான். வாங்காம ஒரு நாள் இல்லைனாலும் 10 தடவை போன் அடிப்பாங்க, வீட்டுக்கு 20 தடவை நடந்து வந்துருவானுங்க. அப்படி இருக்கும்போது உடனே போனா எப்படி போக முடியும்?
சரி பொறுமையா இருங்க அத்தை, அவர் வரட்டும். எதா இருந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கலாம். நீங்க உள்ள வாங்க, வெளியே கத்திட்டு இருக்க வேணாம். 4 பேர் பார்த்தா ஏதாவது நினைச்சுக்குவாங்க.
ஆமா, அவங்க என்னத்த நம்ம நினைக்கிறது? நமக்கு ஒரு கஷ்டம்னா எவனும் வந்து நிக்க மாட்டேங்கிறான். ஏன் அங்கங்கெல்லாம் ஏதோ ஜன்னல் வழியில பாத்துக்கிட்டு தானே இருக்காளுங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம போய் கேட்காமயே இருப்போம். நமக்குன்னா எவனும் வர மாட்டாளுங்க.
அட கடவுளே, இப்ப என்ன பண்றது? இருக்கிறதுக்கு இடமும் இல்லை, போறதுக்கு போக்கடமும் இல்லை. ஐயோ, அந்த மனுஷனுக்கு போனை போட்டு சொல்லுவோம்.
அப்பா சம்மந்தி, இளநியை கொடுப்போம். இது ஜூலியையும் மாப்பிள்ளையும் கூப்பிடுங்க.
ஆ இந்தா இருங்க கூப்பிடுறேன்.
இருங்க, நான் போய் அருவா எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சம்மந்தி.
ஜூலி, ஜூலி, டேய்,
என்னம்மா ஏன் கூப்பிட்டீங்க?
நம்ம தோட்டத்துல இருந்து இளநீ கொண்டு வந்திருக்கேன்டா. அதான் ரெண்டு பேர் குடிப்பீங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டேன். உட்காருங்க, இந்த இளநீ எடுத்து தர சொல்றேன்.
ஆ சரிம்மா.
ஏங்க வெரசா அருவா எடுத்துட்டு வாங்க.
இந்த சம்மந்தி நம்மளை விட சோம்பேறியா இருக்கும் போல இருக்கே. ஒரு வேலை செய்யாதோ, எல்லாத்தையும் வேலை தான் வாங்கிட்டு இருக்கு.
எவ்வளோ நேரம் பண்ணுவீங்க? வாங்க வெரசா.
இருமா எடுத்துட்டு வரேன்.
இருங்க சம்மந்தி, எடுத்துட்டு வரட்டும்.
ஏங்க எனக்கெல்லாம் வந்து ஒரு வார்த்தைனா ஒரு வார்த்தை தான். இப்படி காக்க வைக்கிறதுல எனக்கு சுத்தமா பிடிக்காது. அதை செய்யணும்னா அதை அந்த நிமிஷத்துல செய்யணும். இப்படி மாத்தி மாத்தி பேசினாலும் எனக்கு பிடிக்காதுங்க.
என்ன சம்மந்தி வாரேன்னு தானே சொன்னாரு, அதுக்கே எப்படி பேசுறீங்க?
எல்லாத்துக்குமே இதுதானு சொல்றேன்.
ஓஹோ, நம்ம ஒரு மாசத்துல 100 பவுனு போடுறோம்னு சொல்லியிருக்கோம்ல, இன்னும் போடலையேன்னு அதை கேட்குறாங்க போல. ம் கரெக்டாக போட்டுறணும்.
என்னங்க சம்மந்தி யோசிக்கிறீங்க?
<laughs> அது ஒன்றும் இல்லைங்க.
அழுக்கையா பார்த்து எடுத்து கொடுங்க.
சம்மந்தி கொடுங்க, நான் அறுத்து தரேன்.
உங்களுக்கு இதெல்லாம் தெரியுங்களா?
ஆ எனக்கு தெரியும் சம்மந்தி, கொடுங்க நான் செஞ்சு தரேன்.
அடப்பாவி, எங்க அம்மா நம்ம வீட்ல இருக்க வரைக்கும் ஒரு வேலை செய்யாது. இங்க எங்க அம்மாவுக்கு இளநியெல்லாம் சீவ தெரியும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. ஆ ஒரே இதுல சீவிட்டீங்களே.
<laughs> சரிங்க சம்மந்தி, இந்தாங்க. முதல்ல யார் குடிக்கிறது?
ஏங்க மருமகளுக்கு கொடுங்க, நம்ம தோட்டத்து இளநீ எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கட்டும்.
என்ன மருமகளே, குடிச்சு பார்த்துட்டு சொல்லி எப்படி இருக்குன்னு.
ஸ்ட்ரா மாதிரி எதுவும் இல்லையா? இப்பெல்லாம் எனக்கு குடிக்க தெரியாது. ஏன் இல்லாம நம்ம இதுல இருக்கே, எந்த இரு எடுத்துட்டு வந்து தர சொல்றேன். ஏங்க சமையல் கட்டுல மேல பரண்ல ஒரு நீல கலர் காகிதம் இருக்கும், அதுக்குள்ள சுத்தி போட்டு வச்சிருப்பேன், எடுத்துட்டு வந்து கொடுங்க.
ஆ சரி.
அடுத்து எந்த காயை வெட்டுறது?
இந்தாங்க இதை எடுத்து கொடுங்க.
ஆ சரிங்க சம்மந்தி. எல்லாரும் குடிச்சிட்டீங்கன்னா கொடுங்க, அதுல இருக்க பருப்பு எடுத்து தரேன். அப்புறம் இளநீ வேணும்னாலும் சொல்லுங்க, சீவி தரேன்.
மல்லிப்பூ இருக்கு, கனகாமரம் இருக்கு, பூ வாங்க வாங்கம்மா. தம்பி பூ வாங்குறது.
ஏக்கா, நான் பூ வச்சா நாலு பேர் பார்த்து சிரிக்க மாட்டாங்களா?
ஐயா நான் உன்னைய வைக்கிறதுக்கு வாங்க சொல்லலையா, உன் வீட்டுல மனைவி இருந்தாலும் அவளுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல.
மகாவுக்கு இதுல எல்லாம் அவ்வளவு விருப்பம் இல்ல.
ஆடா அத்தாடி, பூ பிடிக்காத புள்ள எந்த புள்ள இருக்குது இந்த உலகத்துல? பூ வாங்கி கொடு, பூவையும் பிடிக்கும், அப்புறம் உன்னையும் பிடிக்கும்.
இல்லக்கா வேண்டாங்க்கா. ஐயோ அக்கா வேணாங்க்கா.
அட இரியா, இந்தா இதுல 2 முழம் இருக்கு, பொண்டாட்டியை கொண்டு போய் உன் கையால வச்சு விடு. இந்தா.
ஏக்கா வேணாங்க்கா, அதெல்லாம் வைக்க மாட்டாங்கக்கா.
அட இந்தா புடி.
ஏக்கா வம்படியா கொடுத்து விடுறியேக்கா, வீணா போயிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் போகாது, குடு. நாளைக்கு கூட நான் காசை வாங்கிக்கிறேன்.
ஐயோ ஏங்கா?
அட போயா போ.
ஐயோ பூ வேணாங்கான்னு சொன்னா வம்படியா கொடுத்து விடுது. இதை கொண்டுட்டு போனா அம்மா எதுவும் நினைச்சுக்குவாங்க, என்ன பண்றது? சரி மகா ரூம்ல தானே இருப்பாங்க, போய் கொடுப்போம். வச்சுட்டாலும் சரி, சாமிக்கு போட்டாலும் சரி. மகா மகா மகா, என்னடா இது, எங்க போனாங்க? ஒருவேளை பின்னாடி எதுவும் இருப்பாங்களோ? சரி கொண்டு போய் கொடுப்போம்.
எப்படியோமா அவ அந்த வழியில போயிட்டா, இந்த வழியில வரல. ஆமா அத்தை, நான் கூட இப்படிதான் வருவாங்களோன்னு நினைச்சு பயந்துட்டே போயிட்டேன்.
அப்பாடா, ஒரு வழியா மகாவை பார்த்தாச்சு. அம்மா வேற இருக்காங்களே, இப்படின்னு போய் நினைச்சா நம்ம ஒரு மாதிரி நினைச்சிருவாங்க. இங்க இருந்து சைகையிலே கூப்பிட்டுருவோம். ஏய் மகா, ஏய் மகா.
என்ன மாமா அங்க நின்னுக்கிட்டு கூப்பிடுறாரு? நான் வந்திருந்தானா இன்னைக்கு உண்டல நான் ஆயிருப்பாங்கன்னு நினைச்சு பயந்து போயிட்டேமா.
ஏய் இங்க வா.
என்ன?
ஐயோ, பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், பூ.
வேண்டாம். என்ன மகா, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ எங்க பாத்துக்கிட்டு இருக்க? அது வந்து அத்தை, அது வந்து
ஐயோ தெய்வமே, சொல்லிடாத.
அது ஒண்ணும் இல்ல அத்தை.
ஒரு நிமிஷம் வாவே.
பேசிட்டு இருக்கேன், போங்க.
ப்ளீஸ்மா வாவே.
ஐயோ மாமா, மாமாவா? அது ஒண்ணும் இல்ல அத்தை, லைட்டா விக்கிற மாதிரி இருக்கா, அதான் போய் தண்ணி குடிக்கலாமேன்னு பாக்குறேன். தண்ணி வேணுமா? இருமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஐயோ அத்தை, ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை. என்னம்மா தண்ணி தவிக்குதுன்னு, அப்புறம் என்ன, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வா மகா.
உங்களுக்கு எதுக்கு அத்தை சிரமம்? நான் போய் குடிச்சிட்டு வரேன், நீங்க நில்லுங்க.
எஸ் வா.
ஆ சரி, போயிட்டு வா. நான் போய் எடுத்துட்டு வரேன்னா இவன் வேணான்றா. உங்களை என்ன மாமா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? அத்தை கிட்ட பேசிட்டு தானே இருந்தேன்.
அது ஒண்ணும் இல்ல மகா, நானு வந்துட்டு இருக்கும்போது ஒரு பூக்காரக்கா பூ கொடுத்தாங்க, அதான்.
பூ கொடுத்தா சாமி படத்துக்கு போட வேண்டியதானே?
சாமி படத்துக்கு போட எனக்கு தெரியாது பாரு, உன்னை எதுக்கு கூப்பிடுறேன்?
என்ன மாமா?
ஆசையா இருந்துச்சு உன் தலையில வச்சு விடணும்னு, அதுக்கு தான் கூப்பிட்டேன். ரொம்ப தான் கோச்சுக்கிறப்போ.
என்ன மாமா? சரி வச்சு விடுங்க.
நீ தான் திட்டுறியே.
திட்டல வச்சு விடுங்க. ஐயோ, மிளகாத்தூள் அரைக்கணும்னு சொன்னேன், வரமிளகாயை காய போடணும்னு நினைச்சு காலையிலே மறந்து போயிட்டேனே. சரி, அதை எடுத்துட்டு வந்து காய போடுவோம். அடி பாவிகளா, ரெண்டு பேரும் இந்த வேலைக்கோசரம் தான் என்னை கழட்டி விட்டுட்டு வந்தீங்களா? ஐயோ அத்தை.
ஐயோ அம்மா.
நில்லுடா, என்ன நடக்குது இங்க? அத்தை எனக்கு ஒன்றும் தெரியாது, மாமா தான் வாமா வா வான்னு சைகையிலே கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் வந்தேன். எனக்கு எதுவும் தெரியாது. நடத்துங்க நடத்துங்க. ஏண்டா அவன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுனா நான் என்னடா வேணானாடா சொல்ல போறேன்? அதுக்கு என்ன ஒளிச்சு மறைச்சு பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயோ ஐயோ, என்னத்த சொல்றது, என்னமோ பண்ணுங்க. என்ன மாமா, இல்ல உங்க வேலைதான்.
கொஞ்சம் அசிங்கமா போச்சு.
கொஞ்சம் இல்ல ரொம்ப.
என்னது, எப்பயும் மாமியார் தான் திண்ணையில உட்காருவாங்க, இன்னைக்கு மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் சேர்ந்து திண்ணையில உட்கார்ந்துருக்கீங்க.
இனிமே இது கூட உட்கார முடியுமான்னு தெரியல. இப்பயாவது உட்காந்து பார்த்துக்கிறோம்.
ஏ என்ன ஆச்சு?
என்ன ஆகணுமோ எல்லாமே ஆச்சுடா.
இப்படி சொன்னா எப்படி? என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
வீட்டு ஓனரோட பையன் வந்தது. அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்காங்களாமா 6 மாசத்துல. அதனால இந்த வீடை அவங்க பேரில் எழுதி கொடுக்க போகிறாங்களாம். அதனால இதை இடித்து பெரிய வீடாக கட்ட போகிறாங்களாம். நம்மள உடனடியாக வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க.
உடனடியா வீடு காலி பண்றதா? உடனடியா எங்கிட்ட வீடு கிடைக்கும்? இங்க எங்க வீடு இருக்குது முதல்ல?
அதை அத்தை கேட்க போய் தான் உடனடியாக காலி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ஷோ, என்ன இது? இப்பதான் எல்லாம் ஓஞ்சுது, குடும்பமா சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இப்ப இந்த ஒரு பிரச்சனையா?
ஏங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலங்க. உடனடியாக காலி பண்ண சொல்லிட்டாங்க. போறதுக்கு போக்கடை இல்லாம இருக்கே.
சரி அழாதீங்க, அழுது என்ன ஆக போகுது? நான் பாத்துக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு வீடு எங்கேயும் கிடைக்குமான்னு பாக்குறேன்.
முதல்ல இந்த வீட்டுக்காரர் வீட்டுக்கு போய் இப்பெல்லாம் என்னால காலி பண்ண முடியாது, நீ வேணா வீடு பார்த்து கொடு, நான் உடனடியா கிளம்புறேன்னு போய் சொல்லிவிட்டு வா.
எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை? விடுங்கம்மா, தலையெழுத்து. வீடு இல்லாதவங்களோட கஷ்டம் நமக்கு மட்டும் தானே புரியுது. அவங்க வீடு இருக்கவங்க, நம்ம கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு புரியாது, சொல்லியும் விளக்க முடியாது.
ஏண்டா உடனடியா போறதுன்னா இப்ப எங்கடா போறது?
எங்க போறது? பாத்திர மண்டத்தெல்லாம் கட்டுங்க, எங்கேயாவது நான் போய் பாக்குறேன்.
ஏண்டா முதல்ல அவன் வீட்டுல போய் சத்தம் போடுனா நீ பாட்டுக்கு இது பண்ற, அப்புறம் அவனுக்கு இதுவே தொக்கா போயிரும்டா.
மா, இப்ப சத்தம் போட்டு மட்டும் ஏதாவது ஒண்ணு மாறப்போகுதா?
ஏங்க அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 14 நாள் ஆகி போச்சுல்ல, இதுக்கும் வாடகை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட்வான்ஸை வீடு காலி பண்ணிட்டு சாவியை கொடுக்கும்போது வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஷோ, இப்ப வீடு இல்லாம புள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போவோம்? உளுந்த வடை, பருப்பு வடை, வாங்கம்மா வாங்க. ஒரு வடை 3 ரூபா, ஒரு வடை 3 ரூபா.
ஏங்க சந்தோஷ் தாங்க வரான். நம்ம இங்க நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தா அவன் ஏதோ நினைச்சு வருத்தப்படுவான். வாங்க உள்ள போவோம்.
அக்கா, மாமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் திரு ஏஞ்சல் மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மாதவன் திருச்சி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.